ஓம் சாந்தி. 26/11/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சங்கமயுகத்தின் நம்முடைய ஆஸ்தி என்னவென்றால் அனைத்து குணங்கள் மற்றும் அனைத்து சக்திகளாகும். பாபா எதிர்காலத்திற்காக சொர்க்கத்தின் ராஜ்ய பாக்கியத்தை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். அதை பெறுவதற்காக அனைத்து சக்திகள் நிறைந்தவர்களாக, அனைத்து குணங்கள் நிறைந்தவர்களாக, சரித்திரவானாக மற்றும் தெய்வீக புத்தி முழுமையாக நிறைந்தவராக ஆக வேண்டும். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நாம் இழந்துவிட்ட சக்திகள் அனைத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்வதற்கான சமயம் இதுவே ஆகும். நாம் பரந்தாமத்திலிருந்து கீழே வந்தோம். அப்பொழுது அனைத்து குணங்கள், அனைத்து சக்திகள் நிறைந்தவர்களாக இருந்தோம். முழுமையான மரியாதை உள்ளவர்களாக மற்றும் முழுமையான தூய்மை ஆனவர்களாக இருந்தோம். பிறகு நம்முடைய பாகத்தை நடித்து அனைத்தையும் இழந்துவிட்டோம். இப்பொழுது திரும்ப வீட்டிற்கு செல்ல வேண்டும். அனைத்து சக்திகளையும் குணங்களையும் நமக்குள் நிரப்புவதற்கு இதுவே சரியான சமயமாகும். அதற்கான வாய்ப்பை பாபா நமக்கு கொடுத்திருக்கின்றார். முதலில் நாம் ஒரு விஷயத்தின் மீது கவனத்தை செலுத்த வேண்டும். அது என்னவென்றால், நம்முடைய சக்திகள் விரயமாக கூடாது. வீணான எண்ணங்களினால், வீணான விஷயங்கள் பேசுவதனால், வீணான விஷயங்களை செய்வதனால், வீணான விஷயங்களை கேட்பதினால், பரச்சிந்தனை செய்வதன் மூலமாக, மற்றவர்களின் அவகுணத்தை பார்ப்பதின் மூலமாக, தவறான பார்வை, பரதர்ஷன், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்கக்கூடிய எண்ணங்கள், காமம், கோபம் போன்ற 5 விகாரங்கள் மூலமாக, தேக அபிமானத்தின் மூலமாக நம்முடைய ஆன்மீக சக்திகள் அனைத்தையும் இழந்து விடுகின்றோம். இதன் மீது கவனத்தை செலுத்துங்கள். முதலில் நாம் எங்கு நமக்கு இழப்பு ஏற்படுகின்றது, எங்கு சக்திகள் லீக்கேஜ் ஆகின்றதோ அதை சரி செய்வோம். பிறகு மனதை சக்திசாலியாக மாற்றிக்கொள்வதற்காக சக்திசாலி சிந்தனைகளை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் 10 அல்லது 15 அழகான ஞான ரத்தினங்களை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக, நான் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றியடைந்த ஆத்மா. மாயை என்னை தோல்வியடைய செய்விக்க முடியாது. இந்த மாயாவை ஒவ்வொரு கல்பத்திலும் நான் வெற்றியடைந்து இருக்கின்றேன்.
எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நான் ஒருபொழுதும் என்னுடைய மனோநிலையை சீர்குலைத்து விடமாட்டேன். உயர்ந்த ஸ்திதியில் நிலைத்திருப்பேன். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். இந்த உலகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தவன் நான். என்னால் அனைத்தும் செய்ய முடியும். என்னால் முடியாதது என்பது எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. சுயம் பகவான் என்னுடன் இருக்கின்றார். அவருடைய சக்திகள் அனைத்தும் எனக்கு துணையாக இருந்து கொண்டு காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றது. ஒருபொழுதும் பயம் என்பது எனக்கு இருக்க முடியாது. நான் தைரியமானவன். இது போன்ற அழகான ஞான ரத்தினங்களை குறிப்பெடுத்து வைத்து கொள்ளுங்கள். அதை பற்றி சிந்தனை செய்யுங்கள். அப்பொழுது உங்களுக்குள் சக்திகள் அதிகரித்து கொண்டே செல்லும். திரும்பவும் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகின்றேன். என்னவென்றால், நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்கள் மூலமாக சக்திகள் உற்பத்தி ஆகின்றன. அதாவது எனர்ஜி கிரியேட் ஆகின்றது. நம்முடைய ஒவ்வொரு சக்திசாலியான எண்ணங்களும் நமக்குள் சக்திகளை உற்பத்தி செய்யும். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்றேன். நான் வெற்றி மூர்த்தியாக இருக்கின்றேன். நான் பயமற்றவனாக இருக்கின்றேன். சுயம் பகவானின் குழந்தையாக இருக்கின்றேன். இது போன்ற சோமானில் நீங்கள் நிலைத்திருக்கும் பொழுது உங்களுக்குள் சக்திகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். இதன் கூடவே யோகத்தின் சக்தியை அதிகரியுங்கள். யோகத்தின் மூலம் சக்திகளை அதிகமாக நாம் நமக்குள் நிரப்பிக்கொள்ள முடியும். தூய்மையின் சக்தி மிக உயர்ந்த சக்தியாகும். இந்த பலத்தை அதிகரிக்கும் பொழுது நாம் சக்திசாலியாக மாறிவிடுவோம். இது போன்று ஞான சிந்தனைகளும் நமக்கு சக்திகளை அதிகரிக்கும். நமக்குள் நாளுக்கு நாள் சக்திகளை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். குணம் நிறைந்தவராகவும் நாம் மாற வேண்டும். சில குணங்கள் மீது விசேஷமாக நாம் கவனத்தை செலுத்துவோம். திருப்தியாக இருப்பது, சரளத்தன்மை உள்ளவர்களாக இருப்பது, பயமற்ற நிலை, உள்நோக்கு முகம், சமர்ப்பணத்தன்மை, நிர் அகங்காரி நிலை, சுபபாவனை, உறுதியான நிலை, இது போன்ற குணங்கள் மீது விசேஷமாக இன்று கவனத்தை செலுத்துங்கள். இந்த குணங்கள் அனைத்தும் மற்ற குணங்கள் அனைத்தையும் நம்முடைய அருகாமையில் கொண்டு வரும். நாம் முழுமையான குணம் நிறைந்தவராக ஆகிவிடுவோம். யார் குணவானாக இருக்கின்றார்களோ அவர்களை அனைவருக்கும் பிடிக்கும். வாருங்கள், இன்று முழு நாளும் 5 சொரூபத்தை நாம் அனுபவம் செய்வோம். நம்முடைய தேவதா சொரூபத்தை பார்ப்போம். நாம் தேவதையாக இருந்தபொழுது அனைத்து குணங்களும் சக்திகளும் நிறைந்தவர்களாக இருந்தோம். நம்முடைய ஆன்மீக சொரூபத்தை பாருங்கள். அனைத்து குணங்கள் நிறைந்தவர்களாக, அனைத்து சக்திகள் நிறைந்தவர்களாக, சம்பூர்ண தூய்மையாக இருந்து வந்தோம். நம்முடைய பூஜ்ய சொரூபத்தை பார்ப்போம். நாம் வள்ளலாக இருந்தோம். அனைவர் மீதும் சுப பாவனையை வைத்தோம். இரக்க மனம் உள்ளவராக, அன்பானவர்களாக இருந்தோம்.
பிறகு பிராமண சொரூபத்தை பாருங்கள், பகவானுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிறகு பரிஸ்தா சொரூபத்தை பாருங்கள், சம்பூர்ண தூய்மையாக இருந்தோம். இந்த ஐந்து சொரூபத்தை இன்று முழு நாளும் சிந்தனை செய்து கொண்டே இருப்போம். இன்று முழு நாளும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஐந்து சொரூபத்தை அனுபவம் செய்யுங்கள். சோமானில் நிலைத்திருங்கள், குணமூர்த்தியாக ஆகுங்கள். அப்பொழுது முழுமையான சக்திசாலி நிலையில் நிலைத்து விடுவீர்கள். ஓம் சாந்தி.